நாட்டை மட்டும் மாட்டினா போதாது. ஒன்று கூட்டம் என்ன பண்ண தெரியாதா? மகளிரா மயிறு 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 மகளிர் அடிப்போம் தெரிஞ்சுங்க.
அடிப்பேன். அன்னைக்கு போய் பொம்பளை உளுந்து கிடக்குற, இவங்க பேச போகிறாங்க. அது அப்போ நல்லா
ஏ டேசன் சரியான அடிப்பா.
உளுந்து போயிட்டான். உளுந்து போய் நான் என்ன
முட்டியில உடச்சி உட்காந்து பேச போகிறான் பொண்டாட்டியும் மாமியாரும். அப்போ சூத்து கிழிச்சிட்டு போவாங்க. நல்லா போயிருந்தேன் அந்த அன்னைக்கு உலா மட்டும் சூத்து கிழிச்சிட்டு போவாங்க. அன்னைக்கு பேச வச்சு அப்படியே
இவங்க பெரிய குத்திங்க, என்கிட்ட காசு வாங்கி தின்னு போட்டு இவங்க நேரம் ஸ்டேஷன் போவாங்க. செத்து போறீங்க. ஆ ஐயோ குய் இவங்க வந்து இவங்க பொண்டாட்டிங்க மணி அடிக்கு பாரு.
காக்காய் தான் அவன் அதே தான்.
ஆ ஹலோ. ஆ டேய் ஏமாச்சான் இருமச்சான், காசு இல்லை வரேன், டேமில் இருக்கிறான், வந்துடுறேன், ஒரே 10 நிமிஷம் வந்துடுறேன்.
என்ன டாக்டரு காசு 15,000 வச்சுக்கிற?
10 நிமிஷம் 10 நிமிஷம்.
டாக்டரு.
ஆ சரி 10 நிமிஷம் இரு மச்சான், 10 நிமிஷம் வந்துட்டேன் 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 பாரு வந்துட்டேன். ஆ வந்துட்டேன் ஆ வந்துட்டேன். இது என்ன பருப்பு ரொம்ப இருக்குது இறக்கா.
அதே சாமி எல்லாம் சில்லறைங்க கொடுத்தா அப்படித்தான். அந்த மாதிரி சேருக்கு சேர்ந்து வீணாக போகாத, குடும்பம் கெட்டு போயிடும்.
ஆமாம்.
அது இருக்கிற தொழிலுக்கு ஆப்பு வச்சுருவான்.
அவ்வளோதான் சோலி முடிஞ்சுது. டாக்டர் சோலி முடிஞ்சுது.
என்னடா போன் வந்து எடுக்காத விட்டுறா.
டாக்டர் சோலி முடிஞ்சுது, பார்த்துக்க வேணா பார்த்துக்க.
சூடாகுது.
ஏய் முத சாயங்காலம் வரு.
ஏய் டாக்டரு.
ஏய் இருடா. என்ன காக்கா கேட்க போடுமா?
என்ன பண்ணுற டாக்டரு? விட்டா எண்ணெயில விட கை விட்டு நோண்டிட்டு வேட்டுங்குது.
பசிக்குது.
கோட்டருக்கு அடிமையாயிட்டேன்.
அப்படியே
அது கோயிலுக்கு போகும்போது
இதை நான் சொன்ன மாதிரி திருப்பி என்கிட்ட போடுறியா? அடி அப்பா.
இந்த மாலை போட்டேன்.
ஏன்
கிளம்பும்போது சொல்லிட்டு போறாங்க.
பூமி அதை சக்கரை பொட்டி அதை பாரதம் சொல்லிட்டு போன அந்த வார்த்தை சரக்கு அடிமை ஆயிட்டியா அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை அந்த வார்த்தை திருப்பி என்கிட்ட போடுறான்.
ஏ ஏப்பா நான் எங்கப்பா சரக்கு, நான் அந்த மாதிரிலாம் அடிக்கிறதில்லப்பா. நான் சரக்குக்கு மாற்றி விட்டுட்டேன்ப்பா. அதெல்லாம் தப்பு.
முருகா ஒரு 100 கிராம் கூட வாங்கி.
அதெல்லாம் 100 கிராம் என்ன வாங்கி எடுக்க.
தப்பு.
அது சரியில்லை.
நிஜமா தப்பு முருகா.
அதெல்லாம் தப்பு. ஆமாம்.
ஆமாம் தப்பு.
கொஞ்சம் போடுறோம்.
நல்லா சிக்கன் நல்லா இருக்குதா டாக்டரு?
அருமையாக போடும்.
ஆ
நீ செய்கிற பக்குவம் இது புரியுதா இல்லையா?
ஆ ஆ.
நீ என்ன பண்ண அப்படின்னா, நீ அரை வேக்காடு முக்கால் வேக்காடுன்னு சொல்கிற பார்த்தியா?
ஆ. ஆமாம்.
அந்த வேக்காடில் கரெக்டாக சொன்ன வச்சுக்க சூப்பராக இருக்கும். நம்ம சொல்கிறது தான் இப்போ பிரச்சனை.
ஓ சொல்கிறதா பிரச்சனையே.
சொன்ன வச்சுக்க உன் டேஸ்ட் தகுந்த மாதிரி கொஞ்சம் லேசாக வேக விடு, கொஞ்சம் அதிகமாக வேக விடு.
ஆ.
உன்னோட பதம் தகுந்த மாதிரி கரெக்டாக போட்டினா சூப்பராக இருக்கும். வீடியோ எடுக்கிறியா?
ஆஹா, ஏ நான் எந்த போய் வீடியோ எடுக்கிறேன் நீ?
நீ எடு, நல்லாயிருக்கும் வீடியோ எடு.
ஏ வேணாப்பா, நீ வேற நீ தேவையில்லாம பேசுகிற வீடியோ எடுத்தா கம்மு இருப்பா. ஏ நீ
எல்லா வீடியோவும் சிக்கனை பொறுத்த வரைக்கும் அருமையாக இருக்கும்.
நான் எங்கே போய் வீடியோ எடுக்கிறேன்?
சிக்கன் எப்படி திரும்ப சாப்பிடணும்? அருமையாக சாப்பிடணும். ஆனால் வந்து அதுக்கு முன்னாடி வந்து காசு வேணும். காசு இல்லாமல் சாப்பிட முடியாது.
ஏய் அன்னைக்கு
காசு இல்லாமல் சும்மா சிக்கன் ஆர்டர் பண்ணாதீங்க, புரியுதா? தயவு செஞ்சு சொல்கிறேன் கேட்டுக்கங்க. என்ன வச்சுக்க, சிக்கன் சாப்பிட்றதுல 3 ஃப்ளேவர் இருக்குது. ஒரு லேஸ் ஃப்ளேவர் எப்படி வச்சுக்க, லைட்டாக பச்சையாக சாப்பிட்றவங்க ஒருத்தப்பாங்க, கொஞ்சம் அதிகமாக அரை வேக்காடில் சாப்பிட்றவங்க ஒருத்தப்பாங்க, கொஞ்சம் முழு வேக்காடுன்னு வச்சுக்க முறுக்கு முறுக்குன்னு இருக்கும், முறுக்கு மாதிரி சாப்பிட்ற மாதிரி. அது சாப்பிட்றது ஒன்று, பீயை கூட சாப்பிட்லாம், அது வேணாம் வேஸ்ட்டு. ஆனால் எல்லாம் வேஸ்ட்டு.
வீடியோ வேஸ்ட் ஏய் வேஸ்ட் வீடியோ போடாதடா போடாதடா.
ஆனால் சாப்பிட்றதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அரை வேக்காடு சாப்பிட்ணும். அரை வேக்காடில் பெப்பர் அதிகமாக போட்டு வெங்காயம் சேர்த்தி போட்டு பச்சை மிளகா தூவி விட்டு அதில் சாப்பிட்ற டேஸ்ட்டு ஆஹா மகத்துவமே வேறு, அருமையாக இருக்கும். ஒரு டைம் சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். வீடியோ கரெக்டாகுதா? இல்லை சப்ஸ்கிரைபு அள்ளும், நீ சும்மா நினைக்கிறேன்.
அது என்ன சத்துருவா? ஆ ஆ என்ன அல்லுது? என்ன பேசுறீ நீ அல்லுதுங்கிற?
நீ போட்டு பாரு, சப்ஸ்கிரைபு அள்ளும், நீ அடித்து பார்த்துக்க.
என்ன அல்லுது?
நாங்களாம் எடிட்டிங்கில் யூடியூப் சேனலில் அதுதான் ஃபஸ்ட்டு.
எல்லாம் கிங்கு. இப்போ எப்படி நெப்போலியன் பேச டைமண்ட் உள்ள போனதோடனே பேசுதுன்னு நினைக்கிறேன்.
டைமண்டாக சாப்பிட்டோம், சாப்பிட்லையே இருக்குதா டைமண்டு?
ஆ என்னதே சாப்பிட்டே இப்போ ஒன்று.
இல்லையே, 3 பேர் சேர்ந்து ஒன்று சாப்பிட்டோம், பத்தலையே, பத்தாதே, 3 பேர் சேர்ந்து சாப்பிட்டோம், சாப்பிட்டு பத்தலையே.
எங்கேப்பா சாப்பிட்டீங்க? அப்பா நீ வேறு. ம் போய் போடு, இன்னொன்று போடு போ. ம்.